விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வெளியே எந்திரிச்சு வந்திருக்காளான்னு பாரு. ஒரு குடும்பத்து பொம்பளை இன்னும் எந்திரிச்சு வந்து ஒரு வேலை வட்டியை பார்த்தா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இப்படி சோறு தண்ணினால ஆக்கியிருக்காளான்னு பாரு. அது என்ன இப்படி தூக்கம் கேக்குது அப்படி? நைட்டு சாப்பிட்டு போட்ட பண்டம் பாத்திரம் இன்னும் விளக்காம கிடக்கு, இன்னும் எந்திரிச்சு வாராளான்னு பாரு. ஏமா இதே உனக்கு எந்திரிச்சு வர நேரமா? நேரத்தை பாரு.
அத்தை, நைட் நான் தூங்குக்க ரொம்ப நேரம் ஆயிருச்சு அத்தை. பாப்பா நைட்டு ஃபுல்லா தூங்காம அழுதுகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது அழுகை நிப்பாட்டி தூங்க வைக்கவே ரொம்ப நேரம் ஆயிருச்சா, அந்த அசதியிலே நானும் அசந்து தூங்கிட்டேன் அத்தை. அதான் அத்தை நான் எந்திரிச்சு வர லேட் ஆயிருச்சு.
ஆமா ஆமா, நீ தானே பிள்ளை அதிசயமா பிள்ளை பெற்றிருக்க. நாங்களாம் பிள்ளை பெற்று வளர்க்கல. எப்ப பார்த்தாலும் பிள்ளை அழுகுது பிள்ளை அழுகுதுன்னு சொல்லி தூக்கி மடியில வச்சுக்கிட்டே இருந்துக்கிட்டு பிள்ளை பிள்ளைய சாக்கு வச்சுக்கிட்டு ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க நீ.
ஏமா அப்படி கத்திக்கிட்டே இருக்க? நீ கத்துறது ரோடு வரைக்கும் கேட்கும் போலயே.
இன்னும் என்னம்மா பொம்பளை இன்ன வரைக்கும் தூங்கி எந்திரிச்சிட்டு இப்பத்தே வந்து எந்திரிச்சு வந்து பாத்திரம் விளக்குறா. கேட்டா பிள்ளை அழுகுது அதை அழுகுன்னு சாக்கு சொல்லிக்கிட்டு தர்றா.
மா, நைட்டு பூரா பாப்பா அழுதுகிட்டே இருந்துச்சுமா. அண்ணன் வேற இல்ல, பாப்பா அழுகுற சவுண்டு எனக்கும் தாமா கேட்டுச்சு. நானும் அசதியில தூங்கிட்டேமா. நீயும் நானுமாமா பாத்துக்கிட்டோம், அண்ணியா தானமா பாத்துக்கிட்டாங்க. பாப்பா அழுகை நிப்பாட்டி தூங்க வைக்க நேரம் ஆயிருக்கும். அதான் அண்ணி லேட்டா தான் தூங்கி இருப்பாங்க. அதான் இப்ப எந்திரிச்சு வர நேரம் ஆயிருச்சு. அதுக்கு என்னமா இப்ப உனக்கு?
அவ சும்மாவே பிள்ளைய காரணம் சொல்லிக்கிட்டு தர்றா. அது அவளுக்கு நீ வேற சப்போர்ட் பண்றியாக்க.
அம்மா, எப்படி இருந்தாலும் அண்ணி கூட மாட உனக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே தானே இருக்கிறாங்க. அப்புறம் ஏமா அவங்கள எப்ப பார்த்தாலும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்க?
ஐயோ மாலா, நீங்க பேசாம இருங்க மாலா. அத்தை, நாளையில இருந்து நான் காலையில கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிச்சு வந்து எல்லா வேலையும் பாத்துறேன் அத்தை.
பாத்தியாமா, நீ எவ்வளவுதான் அவங்க மேல கோவமா வெறுப்பா பேசினாலும் அவங்களுக்கு உன் மேல பாசமும் உன் வார்த்தைக்கு எவ்வளவு மதிப்பு கொடுத்து பேசிட்டு போறாங்க பாத்தியா? ஏமா, அவங்க தூங்குறாங்க தூங்குறாங்கன்னு சொல்றியே, அவங்க எவ்வளவு நாள்மா தூங்கிட முடியும்? பாப்பா கொஞ்சம் பெரிய பிள்ளையாகி ஸ்கூலுக்கு போற வரைக்கும் தான்மா. அதுக்கப்புறம் பாப்பா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருச்சுன்னா பாப்பா ஸ்கூல்ல கொண்டு போய் விட, மறுபடியும் வீட்டு வேலையை பார்க்க, மறுபடியும் கூப்பிட்டுட்டு வர, அதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா போயிரும்மா. அவங்களுக்கு தூங்குறதுக்கெல்லாம் நேரம் கிடைக்காதுமா. அப்புறம் நீயாம்மா வேலையெல்லாம் பார்க்க போற? அண்ணியே எல்லா வேலையும் பாத்துக்குருவாங்கம்மா. இங்க பாருமா, நாங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு திசையில இருக்கிறோம். நாளைக்கு ஏதாவது உனக்கு முடியலைன்னா அண்ணிதாம்மா கூட இருந்து உன்னை பாத்துக்குருவாங்க.
மாய் இதை போய் உள்ள வைப்பா.
அம்மா, அண்ணி எப்ப பார்த்தாலும் குறை சொல்றதை இதோட விட்டுட்டு என்னை எப்படி பாத்துக்குவியோ அது மாதிரி அண்ணிய பாத்துக்கம்மா. இப்பதான் அண்ணி உன்னை ஒரு பெத்த தாய் மாதிரி பாத்துக்குவாங்கம்மா.